அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஓத வேண்டிய துவாக்கள் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல நிறைய இருக்கு. நம்ம சேனல்ல ஆதாரபூர்வமான துவாக்களை தான் நம்ம போட்டுட்டு வரோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்குறாங்க, நிறைய துவாக்கள் நீங்க போட்டுட்டு வரீங்க, எந்த துவாக்களை ஓதுறது, இவ்வளவு துவாக்கள் ஓதுறதுக்கு எனக்கு டைம் இல்லை சொல்லிட்டு நான் நம்ம சேனல்ல ஒவ்வொரு வீடியோஸ்லையும் துவாக்களை போடும்போது அது கூடவே அதனோட தமிழ் மீனிங்கை சேர்த்து தான் நான் போடுறேன். ஒவ்வொரு துவாக்களை நீங்க பார்க்கும் போதும் அதனுடைய அந்த தமிழ் மீனிங்கை படிச்சு பாருங்க. உங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட மீனிங் இருந்துச்சுன்னா அந்த துவாவை அந்த சந்தர்ப்பத்துல ஓதி நீங்க கேளுங்க. அதனாலதான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் அந்த துவாவோட மீனிங்கையும் நான் சேர்த்து நான் போடுறேன். நீங்கள் எல்லா துவாக்களையும் ஓதணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகள் நமக்கு வரும். எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. உங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி அதனோட தமிழ் மீனிங்கை பார்த்துட்டு நீங்கள் அந்த துவாக்களை ஓதிக்கலாம். இன்னும் சில பேர் கேட்குறாங்க, இவ்வளோ துவா ஓதுறோம், அப்போ கூட என்னுடைய கோரிக்கை நிறைவேறல, என்னுடைய கஷ்டம் தீரல, அல்லாஹ் என்னுடைய துவாவை இன்னும் கபுல் பண்ணவே இல்லை, இது எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உண்மையான ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி வார்த்தையை என்னைக்குமே சொல்லவே கூடாது. பொறுமை மிக அவசியம். நாம கேட்கிற துவாக்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் பதில் அளிக்கிறான். அல்லாஹும் கூறுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். இந்த ரெண்டு பேரும் கூறும்போது எப்படி நாம ஏமாற்றம் அடையலாம்? நாம துவாக்கள் ஏதாவது ஒரு விதத்துல கபுல் ஆகும். அதுக்கு மிக முக்கியம் பொறுமை, சபர் பண்ணணும். ஏன் துவா கபுல் ஆகல அந்த ஒரு வார்த்தை நம்ம வாயில வராத வரைக்கும் நம்ம துவாக்கள் கபுல் ஆகும். எவ்வளவு துவா கேட்டும் சோதனைகள் நீங்கள இன்னும் கஷ்டத்திலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்கள் கூலியை அல்லாஹ் என்னைக்குமே வீணாக்க மாட்டான். அதை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கிங்க. நீங்க கேட்கிற துவாக்கள் அல்லாஹ் கிட்ட மனம் உருகி நீங்க துவா கேட்குறீங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது அல்லாஹ் எப்படி உங்க கஷ்டங்களை தீர்க்காமல் இருப்பான்? அப்படி நீங்க துவா கேட்டு அந்த துவா உடனே நிறைவேறாம கொஞ்ச நாட்கள் தள்ளி போயிட்டே இருக்குன்னா நிச்சயம் அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதுலயும் உங்களுக்கு நல்லது இருக்குமே தவிர என்னைக்குமே கெடுதல் இருக்காது. அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிங்க. நீங்க என்ன வேணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கேக்குறீங்களோ அதை விட சிறந்ததுதான் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அதனால கவலைப்படாதீங்க, சபர் பண்ணுங்க. என் துவா கபுலாகல, இந்த துவா ஓதுன என் துவா கபுலாகல, என் கஷ்டம் நீங்களே சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை என்னைக்குமே உங்க வாயிலேருந்து வர வேண்டாம். ஏன்னா அந்த வார்த்தைகளை ஷைத்தான் உங்க வாயிலேருந்து வர வைக்கிறான், உங்க துவா கபுல் ஆகாம இருக்கிறதுக்காக. அதனால அல்லாஹ்வின் மீது இருக்கிற நம்பிக்கையில ஒருபோதும் நீங்க நிராசை அடைய வேண்டாம். தொடர்ந்து துவா செய்யுங்க.
நிச்சயமா துவா உங்கள் வாழ்க்கையை மிக சிறந்த முறையில் மாற்றும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அதிகமாக துவா செய்யுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நான் ஒரு சிறந்த ஒரு குர்ஆன் வசனத்தை தான் சொல்ல போறேன். என் துவா கபூல் ஆகல, என் கோரிக்கை நிறைவேறல சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு துவாவை ஓதி கேளுங்க. உங்களுடைய எப்படிப்பட்ட கஷ்டங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தீர்த்து வைப்பான். நம்பிக்கையோட ஓதுங்க, நம்பிக்கையை என்னைக்குமே விட்டுறாதீங்க, அது ரொம்ப முக்கியம். இப்ப அந்த குர்ஆன் வசனத்தை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். இன்ன ரப்பி ல சமீஉ துஆ, இன்ன ரப்பி ல சமீஉ துஆ, இன்ன ரப்பி ல சமீஉ துஆ. நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன். நீங்க கேட்கிற துவாக்களுக்கு பதில் இந்த ஒரு வசனத்துல அடங்கி இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம கேட்கிற ஒவ்வொரு துவாக்களையும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன்கிட்ட நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம பார்த்து கொண்டிருக்கிறான். நாம கேட்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் அவன் கேட்டுட்டு தான் இருக்கான். அதை நல்லா நினைவுல வச்சுக்கிங்க. அதை உணர்த்தும் வரிகள் தான் இது. இப்படி நாம் அல்லாஹ் கிட்ட துவா செய்யும் போது நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் அவன் கேட்டுட்டு இருக்கும்போது எப்படி நம்முடைய கஷ்டங்களை அவன் நீக்காமல் இருப்பான்? உங்களுடைய தேவைகள் ரொம்ப நாளா நிறைவேறாம தள்ளிக்கொண்டே போகும்போது, நீங்கள் தொடர்ந்து துவாக்கள் கேட்டும் உங்க கஷ்டங்கள் நீங்காமல் இருக்கும்போது, தொடர்ந்து முசீபத்துகள் வந்து கொண்டே இருக்கும்போது, நீங்க நார்மலா கேட்கிற துவாக்களோட இந்த ஒரு வரியையும் சேர்த்து கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனைக்கு விரைவில் பதில் கிடைக்கும். இவ்வளவு துவா செய்கிறோம், இவ்வளவு தொழுகிறோம், அப்போ கூட அல்லாஹ் நம்முடைய தேவையை நிறைவேற்றி தரலையே, என்னுடைய துவாவை கேட்கலையே சொல்லிட்டு ஒருபோதும் நீங்க நினைச்சிடாதீங்க. உங்க துவாக்கள் தள்ளி போயிட்டே இருக்குன்னா அதுக்கும் ஒரு சிறந்த காரணம் இருக்கும். நீங்க தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க, மனம் தளராதீங்க. துவா கேட்பதை ஒருபோதும் நீங்க விட வேண்டாம். ஏன்னா உங்க வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தி நாம கேட்கிற அந்த துவாவில் இருக்கு. அதனால தொடர்ந்து துவா செய்யுங்க, எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் மாறும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. எந்த தேவை வேண்டியும் இந்த துவாவை நீங்க ஓதி பிறகு அல்லாஹ் கிட்ட நீங்க கேட்கலாம். மனம் தளராதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்க வேண்டும் என்று உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.